ப்ளஸ் டூ -உயிரி-விலங்கியல் தேர்வு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை எதிர்கொள்வது எப்படி என்ற பகுதியில் பகுதி இரண்டிற்கு Jansiraniblesswin YouTube channel சார்பாக அனைவரையும் வரவேற்கிறேன். கடந்த பகுதியில் ஐந்து மதிப்பெண் வினாக்களுக்கு எப்படி விடையளிப்பது என்பது குறித்து பார்த்தோம். இந்த பகுதியில் மாணவர்கள் மிக கவனமாக விடையளிக்க வேண்டிய மற்றும் கட்டாய வினாவை உள்ளடக்கிய மூன்று மதிப்பெண் வினாக்கள் எவ்வாறு கேட்கப்படுகிறது, எப்படி கேட்கப்படலாம் என்பது குறித்து பார்க்கலாம். மொத்தம் உள்ள பன்னிரெண்டு பாடங்களில் விடையளிக்க வேண்டியது ஐந்து வினாக்களில் கட்டாய வினா உட்பட மூன்று வினாக்களுக்கு மட்டுமே விடையளிக்க வேண்டும். அதாவது பன்னிரெண்டு பாடங்களை படித்து மூன்று வினாக்களுக்கு மட்டுமே விடையளிக்க வேண்டும் என்றால் சற்று மலைப்பாகத்தான் இருக்கும். இந்த பகுதியில் எப்படி சுலபமாக விடையளிப்பது என்பது குறித்து பார்க்கலாம். முதல் பாதியான பாடம் ஒன்று முதல் ஆறு வரை மூன்று வினாக்களும், இரண்டாம் பாதியான பாடம் ஏழு முதல் பன்னிரெண்டு வரை இரண்டு வினாக்களும் கேட்கப்பட்டிருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் படிக்க வேண்டும். இந்த மூன்று மதிப்பெண் வினாக்கள் பகுதியில் அதிக முறை கேட்கப்பட்டிருக்கிற பாடப்பகுதிகள் என்னவென்று பார்க்கலாம். முதல் பாதியில், அதாவது பாடம் ஒன்று முதல் ஆறு வரை உள்ள பகுதியில் நான்கு, மூன்று, இரண்டு ஆகிய பாடப்பகுதியில் இருந்தும், இரண்டாம் பாதியில் எட்டு, ஒன்பது, பதினொன்று ஆகிய பாடப்பகுதியிலிருந்தும் அதிக முறை கேட்கப்பட்டிருக்கிறது. அதிலும் கட்டாய வினா பாடம் நாலு மற்றும் ஒன்பது ஆகிய பகுதியிலிருந்தே கேட்கப்பட்டிருக்கிறது. கூடுதலாக பாடம் ஏழையும் ஒருவேளை இவற்றிலிருந்து நோய்கள் தொடர்பாக படித்து கொள்ள வேண்டும் அல்லது தடுப்பூசிகள் தொடர்பாக ஏதேனும் கேள்விகள் கேட்கப்படலாம். குறிப்பாக ஹெச்ஐவி எய்ட்ஸ் நோய் தொடர்பாக ஏதேனும் கேள்விகள் கேட்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. ஹெச்ஐவியின் அமைப்பு வரைபட வினாவாக கூட கேட்கப்படலாம்.